காலையில எந்திரிச்ச உடனே ஒரு கப்பு டீ, கூடவே ஒரு பாக்கெட் பிஸ்கெட். காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு பாக்கெட் பிரெட்டு, கூடவே ஒரு டப்பா ஜாம். அப்புறம் மத்தியானம் ஏதோ ஒரு நல்ல மாலுக்கு போய் லஞ்சுக்கு 2 பர்கர், ஒரு பீஸா. அப்புறம் நைட்டுக்கு கொஞ்சம் லைட்டாக சாப்பிடுவோமேன்னு முடிவு பண்ணி ஏதோ ஒரு கடைக்கு போய் ஒரு 4-5 பரோட்டா. இதுதான் உங்க லைஃப் ஸ்டைலா? அப்போ உங்களால தான் பாதி ஹாஸ்பிட்டல்ஸ் ரன் ஆயிட்டு இருக்கு. வணக்கம், நான் டாக்டர் தங்கம் பொன்னுசாமி, ஆயுர்வேத மருத்துவர். மேலே நான் சொன்ன ஃபுட்ஸ்ல எல்லாம் காமனான ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா மைதா. மைதானா என்ன? கோதுமையில இருக்கிற மொத்த ஃபைபரையும் வலிச்சு எடுத்துட்டு அதுக்கு ஒரு வெள்ளை பெயிண்ட் அடிச்சோம்னா அதுதான் மைதா. ஃபைபரே இல்லாத மைதாவை சாப்பிடும்போது என்ன ஆகும்னா ரத்தத்துல வேகமா சர்க்கரை சத்து ரிலீஸ் ஆகுது. இதனால நமக்கு டயபெட்டிஸ் வர்றதுக்கோ இல்ல கெட்ட கொழுப்பு ரத்தத்துல அதிகமாகறதுக்கோ சான்சஸ் இருக்கு. இந்த ரெண்டும் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு ஃப்ரீ கிஃப்டா ஹார்ட் அட்டாக் கூட வரலாம். நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க மைதானா வெறும் பரோட்டா மட்டும்தானே. மைதானா பரோட்டா மட்டும் கிடையாது. Bread, bun, biscuit, ice cream, cake, rusk, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மைதானால தயாரிக்கப்பட்டிருக்கு. ஏன் ரவை, கோதுமை கூட மைதானால செஞ்சிருக்கலாம். மைதானால இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா கான்ஸ்டிபேஷன். கான்ஸ்டிபேஷன் மேல நிறைய பிரச்சனைகள் வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. அதாவது பைல்ஸ், ஃபிஷர், ஃபிஸ்டுலா, இந்த மாதிரி நிறைய ஆசனவாய் சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு வரலாம். இதெல்லாம் கேட்டுட்டு நான் மைதாவே சாப்பிடக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? சாப்பிடுங்க, உங்களை சாப்பிட வேணாம்னு சொல்லலை. ஆனா ரொம்ப லிமிட்டா அக்கேஷ்னலா எடுத்துக்கோங்க. ஆனா கண்டிப்பா ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணுங்க. எப்பெல்லாம் மைதா சாப்பிட்றீங்களோ கூடவே நிறைய ஃபைபர் கண்டென்ட், அதாவது நிறைய கீரை, காய்கறி, பழங்கள் இதெல்லாம் அதோட சேர்த்துக்கோங்க.